بسم الله الرحمن الرحيم.
அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய Allah வின் பெயரால்.
ولما جاءهم رسول من عند Allah مصدق لما معهم نبذ فريق من الذين أوتوا الكتاب كتاب الله وراء ظهورهم كأنهم لا يعلمون.
அவர்களிடம் இருப்பதை உண்மைப்படுத்தும் தூதர் முகம்மது Allah விடமிருந்து அவர்களிடம் வந்தபோது வேதம் கொடுக்கப்பட்டோரில் ஒரு பிரிவினர் ஏதும் அறியாதோரைப் போல் Allah வின் வேதத்தை தமது முதுகுக்கு பின்னால் வீசி எறிந்தனர்.
واتبعوا ما تتلو الشياطين على ملك سليمان وما كفر سليمان ولكن الشياطين كفروا يعلمون الناس السحر وما أنزل على الملكين ببابل هاروت وماروت وما يعلمان من أحد حتى يقولا إنما نحن فتنة فلا تكفر فيتعلمون منهما ما يفرقون به بين المرء وزوجه وما هم بضارين به من أحد إلا بإذن Allah ويتعلمون ما يضرهم ولا ينفعهم ولقد علموا لمن اشتراه ما له في الآخرة من خلاق ولبئس ما شروا به أنفسهم لو كانوا يعلمون.
சுலைமானின் ஆட்சியில் ஷைத்தான்கள் கூறியதை இவர்கள் பின்பற்றினார்கள். சுலைமான் ஏன் இறைவனை மறுக்கவில்லை? பாபில் நகரத்தில் சூனியத்தை மக்களுக்கு கற்பித்த ஹாரூத் மாரூத் என்ற ஷைத்தான்களை மறுத்தனர். ஜிப்ரீல், மீகாயில் எனும் அவ்விரு வானவர்களுக்கும் சூனியம் அருளப்படவில்லை. நாங்கள் படிப்பினையாக இருக்கிறோம், எனவே இதை கற்று இறைவனை மறுத்து விடாதே என்று கூறாமல் அவ்விருவரும் யாருக்கும் கற்றுக் கொடுப்பதில்லை. கணவனுக்கும் மனைவிக்கும் இடையில் பிரிவினை ஏற்படுத்துவதையே அவ்விருவரிடமிருந்தும் அவர்கள் கற்றுக்கொண்டனர். Allah வின் விருப்பமின்றி அதன் மூலம் யாருக்கும் எந்த தீங்கும் அவர்களால் செய்ய முடியாது. தமக்கு தீங்களிப்பதையும் பயனளிக்காததையும் கற்றுக்கொண்டார்கள். இதை விலைக்கு வாங்கியோருக்கு மறுமையில் எந்த நற்பேரும் இல்லை என்பதை உறுதியாக அவர்கள் அறிந்து வைத்துள்ளனர். தங்களை எதற்காக விற்றார்களோ அது மிகவும் கெட்டது, அவர்கள் அறிய வேண்டாமா?
ولو أنهم آمنوا واتقوا لمثوبة من عند Allah خير لو كانوا يعلمون.
அவர்கள் நம்பிக்கை கொண்டு இறைவனை அஞ்சினால் Allah விடமிருந்து கிடைக்கும் கூலி மிகவும் சிறந்தது. அவர்கள் அறிய வேண்டாமா?
يا أيها الذين آمنوا لا تقولوا راعنا وقولوا انظرنا واسمعوا وللكافرين عذاب أليم.
நம்பிக்கை கொண்டோரே, ராயினா என கூறாதீர்கள், ஒந்துர்னா என்று கூறுங்கள். செவி மடுங்கள். ஏக இறைவனை மறுப்போருக்கு துன்புறுத்தும் வேதனை உண்டு.
ما يود الذين كفروا من أهل الكتاب ولا المشركين أن ينزل عليكم من خير من ربكم والله يختص برحمته من يشاء والله ذو الفضل العظيم.
ஏக இறைவனை மறுக்கும் வேதம் கொடுக்கப்பட்டோரும் இணை கற்பித்தோரும் உங்கள் இறைவனிடமிருந்து ஏதேனும் நன்மை உங்களுக்கு அருளப்படுவதை விரும்ப மாட்டார்கள். தான் நாடியோருக்கு மட்டும் தனது அருளை Allah வழங்குவான். Allah மகத்தான அருளுடையவன்.
ما ننسخ من آية أو ننسها نأت بخير منها أو مثلها ألم تعلم أن Allah على كل شيء قدير.
ஏதேனும் வசனத்தை நாம் மாற்றினால் அல்லது அதை மறக்க செய்தால் அதைவிட சிறந்ததையோ அதற்கு சமமானதையோ தருவோம். அனைத்து பொருட்களின் மீதும் Allah ஆற்றலுடையவன் என்பதை நீர் அறியவில்லையா?
ألم تعلم أن Allah له ملك السماوات والأرض وما لكم من دون Allah من ولي ولا نصير.
வானங்கள் மற்றும் பூமியின் ஆட்சி Allah வுக்கே உரியது என்பதையும் Allah வை அன்றி உங்களுக்கு பாதுகாவலனோ உதவுபவனோ இல்லை என்பதையும் நீர் அறியவில்லையா?
أم تريدون أن تسألوا رسولكم كما سئل موسى من قبل ومن يتبدل الكفر بالإيمان فقد ضل سواء السبيل.
இதற்கு முன் மூசாவிடம் கேள்வி கேட்கப்பட்டது போல் உங்கள் தூதரிடமும் கேட்க விரும்புகிறீர்களா? நம்பிக்கையை இறை மறுப்பாக மாற்றுபவர் நேர் வழியை விட்டு விலகிவிட்டார்.
ود كثير من أهل الكتاب لو يردونكم من بعد إيمانكم كفارا حسدا من عند أنفسهم من بعد ما تبين لهم الحق فاعفوا واصفحوا حتى يأتي الله بأمره إن الله على كل شيء قدير.
நீங்கள் நம்பிக்கை கொண்ட பிறகு உங்களை இறை மறுப்போராக மாற்றிட வேதம் கொடுக்கப்பட்டோரில் பெரும்பாலோர் ஆசைப்படுகின்றனர். உண்மை அவர்களுக்கு தெளிவான பின்பு அவர்களிடம் ஏற்பட்ட பொறாமை இதற்கு காரணம். Allah தனது கட்டளையை பிறப்பிக்கும் வரை அவர்களை பொருட்படுத்தாது அலட்சியப்படுத்திவிடுங்கள். அனைத்து பொருட்களின் மீதும் Allah ஆற்றல் உடையவன்.
وأقيموا الصلاة وآتوا الزكاة وما تقدموا لأنفسكم من خير تجدوه عند الله إن الله بما تعملون بصير.
தொழுகை நிலைநாட்டுங்கள், ஜக்காத்தை கொடுங்கள். உங்களுக்காக முன்கூட்டி அனுப்பும் எந்த நன்மையையும் Allah விடம் பெற்றுக் கொள்வீர்கள். நீங்கள் செய்வதை Allah பார்ப்பவன்.